ஹாய் குட்டீஸ், இப்போ நாம் திருக்குறளுடைய கடவுள் வாழ்த்துல எட்டாவது பாட்டை நாம் கற்றுக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லட்டுமா? முதல்ல பாட்டு சொல்லட்டுமா? அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. அப்படின்னா அறவாழின்னா இறைவன் எப்போ நல்லதுதான் செய்வார், கெட்டது செய்ய செய்யவே மாட்டார். எது எதெல்லாம் நல்லது இருக்கோ அதிலெல்லாம் தெய்வம் இருக்கு, தர்மத்திலெல்லாம் தெய்வம் இருக்கு, நல்ல விஷயத்துலெல்லாம் தெய்வம் வாழுது. கண்ணுக்கு தெரியல, ஆனா தெய்வம் நல்ல விஷயத்துலெல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட அறவாழி அந்தணனான தெய்வத்தினுடைய தாழ் சேர்ந்தார்க்கு, தாழ்னா பாதங்கள், பாதங்களை சேர்ந்தவருக்கு என்ன அதனோட என்ன நமக்கு பயன் கிடைக்கும்? அப்படி அந்த மகாசக்தியான நல்லவரான தெய்வத்தை நாம வணங்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம தாத்தா சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிறவாழி நீந்தல் அரிது. அதாவது பெரிய கடல் போல இருக்கிற மற்ற விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள் இந்த உலகத்துல கடல் போல இருக்கு இல்லையா? எவ்வளவு நம்ம பொருள்கள் மேல நிறைய ஆசைப்படுறோம். அந்த மாதிரி ஒரு இந்த வாழ்க்கையே ஒரு கடல் போல இருக்கு. எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நாம சமாளிச்சு வெளியில வரணும். கடல் ஆழின்னா கடல், இந்த கடலுக்குள்ள நல்ல விஷயங்களும் இருக்கு, நல்ல நல்ல மீன்கள் இருக்கு. அதே சமயத்துல திமிங்கலம், சொரா, அந்த பாம்புகள், அந்த மாதிரி கெட்ட விஷயங்களும் இருக்கு. நம்மளுடைய சக்திக்கு மேலான பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி நம்ம வாழற வாழ்க்கையில பெரிய பெரிய துன்பங்கள் எல்லாம் கூட இருக்கு. அதையெல்லாம் நாம கடந்து வாழணும்னா நமக்கு யாருடைய பெரிய துணை ஒண்ணு வேணும், இந்த மகாசக்தி ஒண்ணு வேணும். இந்த மகாசக்தி யாருன்னா இறைவன். அந்த இறைவனை தினமும் நினைக்கணும், தினமும் வணங்கணும். எப்படி வேணாலும் நினைக்கலாம். மனசால கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணா கூட போதும். இல்ல பாட்டு பாடலாம், தெய்வத்தின் மேல பாட்டு பாடலாம், ஏதாவது ஒரு உருவமா நினைச்சு வணங்கலாம், அல்லது உருவம் இல்லாமையே வணங்கலாம். ஏதாவது ஒரு விதத்துல தெய்வத்தை வணங்கும் பொழுது நமக்கு இந்த துன்பங்கள் எல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு நம்மளுக்கு அந்த பலம் கிடைக்கும். நாம ஒரு மகாசக்தியை துணையா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர். ஓகே.